இரவு ஆறு பத்து. எங்கள் தெரு வழியாகத்தான் நடைபயிற்சிக்காக இன்று செல்கிறேன். சுமார் ஒரு வாரமாக வழக்கமாக செய்கின்ற நடைபயிற்சி நடைபெறவில்லை. காரணம் மழை, மழை, மழை. நேற்று அதிகமாக இல்லை, ஆனால் இன்று மிக மிக குறைவு. அதுவும் மதியத்திற்கு பிறகு சுத்தமாக மழை இல்லை. காலையிலே ஒரு பதினோரு மணி அளவில் சூரியனை பார்க்க முடிந்தது. காயாத துணிகளை கொண்டு வந்து மாடியில் உலர்த்த வைத்தேன். அப்பொழுது தெளிவாகத்தான் இருந்தது வானம். ஆனால் மேகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கூடி வந்தது. எப்பொழுது வேண்டுமானாலும் மழை பொழியும் என்ற நிலை ஒரு காலக்கணிப்பு அனுபவத்தால் தெரிய வந்தது. ஆதலினால் அவைகளை எல்லாம் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளேயே திரும்பவும் காய வைத்து விட்டேன். அதனால்தான் இன்று இப்பொழுது இந்த வினாடியே நடைபயிற்சியில் இருக்கிறேன்.
இந்த இடம் பெரம்பூரில் திருவிக்கா நகர் அருகில் பல்லவன் சாலை அருகாமையில் இருக்கின்ற ஒரு நகர்தான் கென்னடி சதுக்கம், கென்னடி ஸ்கொயர். இந்த இடத்தில் இது குறுக்கு தெரு என்பார்கள். இந்த தெரு வழியாகத்தான் நான் நடந்து செல்கிறேன். இங்கே ஒரு கோயிலும் இருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ தேவி ஆதி பராசக்தி மணக்கேசரி அம்மன் ஆலயம். சுமார் ஒரு ஒரு இருபது வருடங்களாக அது இருந்து வருகிறது. இந்த பகுதி மக்கள் எல்லோரும் வருவார்கள், சாமி கும்பிட்டு போவார்கள். அங்கே பல சன்னதிகளை அமைத்துள்ளார்கள். அதில் ஒரு சிவன் சன்னதியும் இருக்கிறது. படிப்படியாக எல்லாவற்றையும் எல்லா கோயில்களிலும் இருப்பது போல அவர்கள் வைத்துள்ளார்கள். இதுதான் அந்த பல்லவன் சாலை. நான் நடைப்பயிற்சிக்காக வரும்பொழுது பல இடங்களுக்கு செல்வது வழக்கம். பெரியார் நகர், பெரியார் மருத்துவமனை வரை செல்வேன். கொளத்தூர் அங்கே செல்வேன். மூலக்கடை வரை செல்வேன். பெரம்பூர் வரை, ரயில் நிலையம் வரை செல்வேன். இப்படி நான்கு பக்கங்களிலும் சென்று வருவதுதான் வழக்கம். அதைத்தான் தொடர்ந்து செய்து வருகிறேன். அது உடலுக்கு அந்த நடைப்பயிற்சி நல்லதை தருகிறது. பலரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பல நண்பர்கள் இதனால் கிடைத்துள்ளார்கள். அவர்களுடன் உரையாடுவது, ஏதாவது மனதில் தோன்றக்கூடிய நல்ல நல்லவற்றை அதை இது போன்று பேசி எல்லோருக்கும் அது தெரிவிப்பது. அதற்கென்று ஒரு யூடியூப் சேனல் வைத்துள்ளேன். அதனுடைய பெயர் சிதம்பரம் கொள்ளிடம். அதை உருவான கதையை பற்றி முன்பே ஒரு காணொளியில் விளக்கியுள்ளேன்.
என்று என்னை பின்பற்றுபவர்கள் ஒரு மூவாயிரத்தி இருநூறு பேருக்கு மேல் இருக்கிறார்கள். சிலர் தங்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள், விமர்சனமும் சிலர் செய்கிறார்கள். அது வரவேற்க வேண்டிய விஷயமாகத்தான் இருக்கிறது. பொழுதுபோக்கு என்று சினிமாவிற்கு போவதில்லை, நாடகங்களுக்கு போவதில்லை. ஆனால் கோவிலுக்கு சென்று வருவேன். நல்ல ஒரு ஆயிரம் வருடங்கள், ஐநூறு வருடங்களுக்கு பழமையான கோயில்களுக்கு சென்று வருவது வழக்கம். ஏனென்றால் அங்கே சிற்பங்கள் இருக்கும், சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும். எனக்கு எந்த கோயிலிலும் பலவிதமான தெய்வங்கள் இருக்கும். அதெல்லாம் நான் சரி என்று எடுத்துக்கொள்வதில்லை. அதெல்லாம் கற்பனையால் உருவாகப்பட்டதுதான், நிஜமானதாக இல்லை, உண்மையாக எதுவும் இல்லை. அது ஆதி காலத்தில் இருந்தே ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு இது போன்ற மூட நம்பிக்கைகள் எதை சொன்னாலும் நம்பக்கூடிய நிலையில் மக்கள் இருந்துள்ளார்கள். அது இன்றளவும் இருக்கிறார்கள். மெய்யியல் பற்றி பலர் பேசி வருகிறார்கள். ஆனால் சிலருக்கு மட்டுமே அது மெய்யியல் என்ன என்பது தெரிய வருகிறது. அதற்காக பலர் சித்தர்கள் பாடியுள்ளார்கள். திருவள்ளுவர் இருக்கிறார். அதை பின்பற்றினாலே அந்த மெய்யியல் எது என்பது புரிய வரும். ஆனால் எல்லோரும் அதை விட்டுவிட்டு மாறாக புராணக் கதைகளை எடுத்து வைத்து அதுதான் உண்மை என்று அவர்கள் எல்லோரும் கருதுகின்றனர், பரப்பி வருகின்றனர். எவ்வளவு முறை எத்தனை பேர் சொன்னாலும் அவர்களுக்கு அதில் நாட்டம் இல்லை. ஆனால் உண்மை ஒன்று என்பதை அவர்கள் உணராதவர்கள். அதனால்தான் அதை பற்றி பேச வந்து வந்துள்ளது. பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், மாற்றுவோம். மாற்றம் ஒரு நாள் வரும். ஆனால் மாறாதவர்களும் இருக்கத்தான் செய்யும். அதையும் ஏற்றுக்கொண்டுதான் போக வேண்டும். அதனால் நம் நம்முடைய உண்மைக்கு புறம்பான விஷயங்களை புறந்தள்ளுவதற்கு நாம் முயற்சி செய்வோம். அதைத்தான் தொடர்ந்து செய்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.